Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப நாளாக என்கிட்ட நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலை தான் இன்றைக்கி உங்கள் வீடியோவில், அதாவது இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாகவும் பாருங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பாபா உங்ககிட்ட எப்படி பேசுகிறாரு, எப்படி பாபா பேசுகிறத நம்ம உணர்றது, அவர் என் வீட்டில் என் கூட இருக்காரா இல்லையா, அவருடைய இருப்பை எப்படி உணர்வது, நீங்கள் வந்து ஷிரடி vlogல சொன்னீங்களே எப்படி பாபா உங்ககிட்ட பேசினாரு அதை சொல்லுங்க எங்களுக்கு அப்படின்னு. இது நான் கேள்வியை நான் எதிர்பார்த்தது தான். ஸோ அதுக்கான விடையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தெளிவாக சொல்ல முடியுமோ அவ்வளோ தெளிவாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ இறைவன், அதாவது மகான்கள் எப்படி நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறத நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறது, உணர்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த உலகத்தில் எந்த மாதிரி ஒரு படைப்பு எடுத்திருக்காங்க, அதாவது பலவிதமான நிலைப்பாடு இருக்குது. அதாவது முனி, ரிஷி, சித்தர், யோகி, குரு, இந்த மாதிரி பல பரிமாணங்களில் வந்து நம்மளை சுற்றியும் ஒரு இறை சக்தி இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இவங்களுக்கு நடுவில் உள்ள வேறுபாடுகள் என்ன, இவங்க யாரு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ முனின்னு சொல்கிறோம், ரிஷின்னு சொல்கிறோம், சித்தர், இவங்களாம் யாரு, என்ன வேறுபாடு, முனி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்துடலாம். முனி அப்படின்னா அவங்க வந்து மௌனமாக இருப்பாங்க, யார்கிட்டையும் அதிகமாக பேசவே மாட்டாங்க. ஆனால் அவங்க சுற்றி ஒரு இறை சக்தி, அந்த இறை வழிபாட்டுக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க. அவங்க மௌனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முனி அப்படிங்கிற ஒரு மாதிரி வந்திருக்கு. ரிஷி அப்படிங்கிறவங்க குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, மனைவிகள் இருக்கும், குழந்தைகள் இருக்கும், அவங்களுக்கு நிறைய ஞானம் இருக்கும். ஆனால் அதிகப்படியாக அவங்களுக்கு அஸ்ட்ராலஜியில் ரொம்ப அறிவு இருக்கும். அதே மாதிரி வைத்தியத்தில் அவங்களுக்கு நிறைய வந்து கைத்தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களையெல்லாம் நம்ம ரிஷின்னு சொல்லுவோம். சித்தர்கள் அடுத்தது. சித்தர்கள் வந்து எப்படின்னா அவங்க ஒரு உறுதியான நிலைப்பாடில் இருப்பாங்க. அதாவது இதுதான் அப்படின்னு அவங்களோட எதுக்காக அவங்க தோன்றி இருக்காங்க, இந்த பிறப்பு, இந்த உருவத்தை அவங்க எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், எதுக்காக தோன்றி இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க. சில வித்தைகளை எல்லாம் கற்று வச்சிருப்பாங்க. அந்த திறமையில அவங்க ரொம்ப பக்குவமாக இருப்பாங்க. ஆன்மீக வழிபாட்டில் அவங்க ரொம்ப பக்குவமான ஒரு இடத்துல இருப்பாங்க. எதை பற்றியும் கவலை இருக்காது, அதிகமாக கோபம் வரும், யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க, சில கேள்விகளுக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க, அதையும் ரொம்ப சூட்சமமாக சொல்லுவாங்க. அடுத்தது யோகி. யோகி அப்படின்னா யாரு அப்படின்னா யோக நிலையை புரிஞ்சுக்கிறவங்க. அதாவது யோகா அப்படின்னு நம்ம சொல்ற அந்த யோக நிலை அப்படின்னு சொல்றது யோகா கிடையாது. அதிகபட்சமான மெடிடேஷன்ல இறை சக்தியை உணர்ந்தவங்க. யோகி அப்படிங்கிறவங்க வந்து இறை சக்தியை தியானத்தின் மூலயமா உணர்ந்து அந்த தியானத்துக்கு மூலியமாவே வேறொரு உலகத்துக்கே சென்று ஆன்மீகத்தை பற்றின நிறைய அறிவையும் வளர்த்திக்கிட்டு அதை தன்னை தானே அனுபவிப்பாங்க. நிறைய அனுபவிப்பாங்க. அனுபவிச்சதையே நமக்குள்ளேயே வச்சுக்காம அதை எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஷேர் பண்ணுற விதமாக தான் நம்ம யோகியோடைய புத்தகம் நம்ம வந்திருக்கு இல்லைங்களா, பரமஹம்சர். அவர் நிறைய ஆன்மீகத்தில் வந்து ஆன்மீக கடல்ல அப்படியே மூழ்கி போய் அதில் நீந்தி என்ன சொல்கிறது, அவ்வளோ தூரம் இந்த இன்பத்தை வந்து அடைஞ்சு புரிஞ்சு அதை ஒரு புத்தகமாக எழுதி எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு தெரியப்படுத்திட்டு போயிருக்காரு இல்லைங்களா. அதுதான் யோகி. யோகி தனக்குள்ள எதையும் வச்சுக்க மாட்டாங்க. அதை உலகத்துக்கு சொல்லி இந்த பிரபஞ்சமே அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போவாங்க யோகி. இது எல்லாத்துக்கும் கடைசியாக வர்றவங்க தான் குரு, மகான்கள். குரு அப்படிங்கிறவர் ஞானம் பெற்றவர் யாரு அப்படின்னா நமக்கு நம் வாழ்க்கையில் ஒளி சேர்ப்பவர் குரு. ஒளி சேர்ப்பவர் மட்டும்தான் குருவா அப்படின்னு கேட்டா இல்லை. நம்மளுக்கு நம்ம கடவுள்கிட்ட நம்ம இழுத்துட்டு போற ஒரு வழிகாட்டி. இந்த கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கடவுளும் குருவும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அந்த கடவுள் இறங்கி வந்து ஒரு குரு அப்படிங்கிற ரூபத்துல நமக்காக வேலை செய்யறாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடங்களை நீக்குவார், நம்மளை புஷ் பண்ணுவார். வண்டிக்கு பெட்ரோல் தேவை இல்லையா, வண்டியை ஒரு ஓடணும், ஓடாத ஒரு வண்டி நிக்கிது, அது ஓடணும்னு முயற்சி பண்ணுது, ஆனா அதுக்கு பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் இருந்தா தானே ஓடும். அந்த பெட்ரோலை ஊத்துவாரு. யாரோ ஒருத்தர் வந்து அந்த பெட்ரோல் ஊத்துனா தானே அந்த வண்டி ஓடும். அந்த யாரோ ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில பெட்ரோல் ஊத்துறதுக்குன்னு வர்ற குரு. நம்ம பாபாவை கும்பிடுறோம் அப்படின்னா பாபாவும் அவருடைய கடைக்கண் பார்வையும் அவருடைய அருள் ஆசியும் தான் பெட்ரோல். அதை நம் வசம் நம்ம படுத்திக்கணும். அந்த பெட்ரோல் அவர் வந்து பெட்ரோல் அப்படிங்கிற அந்த சக்தியை நம்ம அவர்கிட்ட இருந்து இழுக்கணும், நம்மகிட்ட இழுக்கணும். இழுத்தா மட்டும்தான் அவர் நம்ம வீட்டில் வந்து நம்மளை புஷ் பண்ணுவார். இது இது பண்ணு, இது இது செய்யாத, இது சரி, இது தப்பு, நீ போற வழி தவறு, நீ போற பாதை சரி, நான் சொல்ற வழியில போ, கஷ்டம் வரும், முள்ளு வரும், தடங்கள் வரும், எல்லாத்தையும் நான் அகற்றுறேன், நான் அகற்றிடுவேன், என்னை நம்பி போ. அடடா முள்ளு கிடக்குது, அடடா கல்லு கிடக்குது, நான் எப்படி போவேன் அப்படின்னு நிற்காத, எல்லாம் நான் பார்த்துக்குவேன், என் மேலே நம்பிக்கை வச்சுட்டு போ. நீ நடந்து போக போக உன் தடைகளை, உன் வழியில் கிடக்கும் கல்லு முள்ளு எல்லாத்தையும் நான் அகற்றிடுறேன். ஆனால் நான் சொல்ற பாதையில நீ தயங்காம பயப்படாம நம்பிக்கையோடு போ அப்படின்னு சொல்றவர் தான் குரு. அவர் சொல்படி அந்த பாதையில எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை வழி முள்ளு எது இருந்தாலும் அவர் சொல்றபடி அந்த பாதையில நம்ம தயங்காம போனோம் அப்படின்னா அந்த பாதையில் இருக்கும் அத்தனை தடங்களையும் அவர் விளக்குவார். கடைசியில பார்த்தா அந்த இலக்குல நம்ம கொண்டு போய் சேர்த்துவார். அந்த இலக்கு எதுவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு போய் சேர்ற இலக்கா இருக்கும்.
நமக்கு அந்த மன வலிமையை கொடுப்பதுதான் குருவினுடைய வேலை. ஆன்மீகம் அப்படின்னாலே மன வலிமை அப்படின்னு அர்த்தம். அதாவது பக்குவம் அடைதல் அப்படிங்கிறது தான் ஆன்மீகம். அந்த பக்குவம் அடைதல் எப்போ வரும் அப்படின்னா மன வலிமை பெறணும். உடலிலும் மனதிலும் உறுதி இருக்கிறவனால மட்டும்தான் ஆன்மீகத்துக்குள்ள இருக்க முடியும். மன வலிமை இல்லாதவங்கனால ஆன்மீகத்தை உள்வாங்கவே முடியாது. ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள போக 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 நமக்கு கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் அதிக அளவில் வரும். ஆனா வருவது பனி போல அப்படியே கரைஞ்சு போகிறத நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளால பார்க்க முடியும். துன்பத்தை கூட இன்பமாக நாம எப்ப அதை எடுத்துக்கிறோமோ அன்னைக்கு நம்ம பக்குவம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். குருவுடைய அருள் நம்ம மேல விழுந்துருச்சுன்னு அர்த்தம். அவர்கிட்ட இருக்கிற சக்தியை நம்ம நம் வசப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த சக்தியை நம்ம வசப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அவங்க பேசுறத நம்மளால உணர முடியும். அவங்க பேசுறத எப்போ உணர்வீங்க, எப்படி உணர்வீங்க அப்படின்னா இன்பங்களும் துன்பங்களும் ஒன்றுதான். இன்பம்னா ரொம்ப சந்தோஷம், துன்பம்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காம வாழ்க்கையில இன்பமா இருந்தாலும் ஒரே நிலைப்பாடு தான் இருக்கும், துன்பமா இருந்தாலும் அதே நிலைப்பாட்டில் தான் நம்ம இருப்போம். அதை நம்ம கொடுக்கறது நமக்கு ஆன்மீகம். இது எல்லாம் நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நமக்கு வாழ்க்கை பத்தின கவலையே வராது. இறை சக்தி, அந்த இறை சக்தியை நம்மளால உணர முடியும். இப்ப இவங்க எப்படி பிரிஞ்சு நம்ம கிட்ட பேசுறாங்க, எப்படி நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்த்துறாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ நான் வந்து எளிமையாக சொல்கிறேன், உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ரிலேட் ஆகணும்ல, அந்த மாதிரி ரிலேட் ஆகிற விஷயங்களையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாபா என் கூட இருக்காரு அப்படிங்கிறத நான் எப்படி உணர்றது அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ வீட்டில் விட்டு கிளம்பி போகிறீங்க, பாபா கிட்ட சொல்கிறீங்க, நான் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும் பாபா, ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறீங்க. போகிற வழியில் வண்டியிலேயோ இல்லை ஏதாவது ஒரு கடைகள்லையோ போகிற இடத்துலையோ நமக்கு முன்னாடி அங்கே பாபா ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா அவர் உங்களுடைய பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்கிறார் அப்படின்னு அர்த்தம். நீங்க சொல்றதை அவர் செய்யறாருன்னு அர்த்தம். பாபா கிட்ட அடுத்த பாயிண்ட் சொல்றேன். பாபா கிட்ட நீங்க ஒரு விஷயத்த கேட்குறீங்க, இந்த கேள்விக்கு எனக்கு பதில் வேணும் பாபா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை நான் எப்படி செய்யட்டும் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுது, அவர்கிட்ட கேட்குறீங்க. அப்படி கேட்கும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் வந்து உங்ககிட்ட நீங்க மனசுல நினைக்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போவார். அது பாயிண்ட் நம்பர் 2. அது இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம குழந்தையே, இப்போ என் விஷயத்துல நடந்ததை சொல்றேன். என் பையனே திடீர்னு என்கிட்ட என்ன சொல்றான்னா, சின்ன பையன் அவன், என் மகிழன் சொல்றான், நீங்க திடீர்னு ஒரு நாள் நீங்க ஷீரடிக்கு போவீங்கம்மா அப்படின்னு அவன் சொல்றான். அது அவன் பேசுறது இல்லை, அது பாபா பேசுறது. அப்படி அவன் இந்த வாட்டி நான் ஷீரடி போறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தான். அது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. நீங்க போவீங்க பாருங்கம்மா அப்படின்னு அவன் சொல்றான் அப்படின்னா, அந்த மாதிரி சின்ன குழந்தைகள் ரொம்ப பக்குவமா திடீர்னு பேசுவாங்க. அந்த மாதிரி பேசினா அது கடவுளுடைய குரலா நீங்க எடுத்துக்கலாம். தூங்குறீங்க, கேள்வி கேட்டு தூங்குறீங்க. ராத்திரி கனவுல சில குறிப்புகளை சூட்சமமாக கொடுப்பாங்க. அந்த சூட்சமமாகவும் கொடுப்பாங்க, சில நேரத்துல அதை தெளிவாகவும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா உங்களோட பிரார்த்தனைகளை, உங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளையும், ஏன் நீங்க சொல்லும் வார்த்தைகளை விட சொல்லாத வார்த்தைகளையும் உங்க மனசையும் இறைவன் படிச்சுட்டு தான் இருக்கான் அப்படின்னு அர்த்தம். தூங்கும்போது மட்டும்தான் கனவு வருதா? இல்லை. உங்களுக்கு மெடிடேஷன் பண்ற பழக்கம் இருக்கு, நீங்க கண்ணை மூடுறீங்க, உங்க கண்ணு முன்னாடி மாயை போல ஒரு காட்சி ஏதாவது வருது, நீங்க ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க, ரொம்ப நாளா உங்களை மனசுக்குள்ள ஒரு துயரம் இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு, ஒரு கேள்வி இருக்கு, ஒரு கவலை இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு காட்சி உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது அப்படின்னா அது உங்களை இறைவன் வழி நடத்துகிறார் அப்படின்னு அர்த்தம். யாராவது ஒருத்தருக்கு திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு தோணும். இப்போ உங்களுக்கு திடீர்னு வந்து தோணுது அப்படின்னா உங்களுடைய ரிலேஷனோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கோ திடீர்னு இந்த அவளுக்கு வந்து இதை நீங்கள் நம்ம அனுப்பியே ஆகணும், அவளுக்கு உதி அனுப்பணும், இல்லை பாபாவுடைய சிலையை நம்ம அனுப்பணும், பாபா ரிலேட்டடாக மட்டும் இல்லை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் அனுப்பணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை திடீர்னு ஏதோ சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்றை வந்து அவங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு உங்கள் உள் மனசு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும். அது ரிலேட்டடாகவே, அதாவது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியாவே இருக்காது. ஒருத்தங்களுக்கு இதை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வமும் ஐடியாவும் உங்க மனசுல இருக்கவே இருக்காது. ஆனா திடீர்னு உங்களுக்கு ஒரு விஷயம் உள்ள தோன்றி அது குத்திக்கிட்டே இருக்கும். எது வரைக்கும் குத்தும் அப்படின்னா உங்க மனசு திரும்ப திரும்ப அவளுக்கு இதை செய், அவளுக்கு இதை செய் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும். அது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த மணி ஓசை அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த அலாரம் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது செய்யற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க எப்ப அதை செய்யறீங்களோ அந்த செஞ்சு முடிச்சோனே அந்த ஓசை அடங்கிரும். அதாவது ஒரு விஷயம் உங்களை போட்டு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும், நீ அனுப்பு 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 அனுப்புன்னு. சரி, ஏதோ அனுப்ப மனசு சொல்லிக்கிட்டே இருக்கே அப்படின்னு அந்த மனசு சொல்றதை கேட்டு நீங்க அந்த பார்சல் பண்ணி ஏதோ ஒன்று அதை வந்து நீங்க அனுப்பி வச்சிடுறீங்க. அனுப்பி வைக்கிற வரைக்கும் அது உங்க மனசை போட்டு உள்ளுக்குள்ள குத்திக்கிட்டே இருக்கும். செஞ்சுட்டீங்க அப்படின்னா செஞ்சு முடிச்சோனே அது அமைதியாயிரும். அந்த குரல் இறைவனுடைய குரல், அது பாபாவுடைய குரல். இது நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இந்த மாதிரி அதிகமா பேசுவாங்க பாபா. பாபா வந்து அதிகமா இந்த மாதிரிதான் பேசுவாரு. சச்சரிதம் படிக்க சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க சோம்பேறித்தனமா இருக்கு, நாளைக்கு படிக்கலாம், இன்னைக்கு படம் பார்க்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகலாம், பார்ட்டிக்கு போகலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளான்னைக்கு பார்க்கலாம், நீங்க தள்ளி போட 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 உங்களுக்கு இடைஞ்சல்கள் நிறையா வரும். அந்த மாதிரி இடைஞ்சல் வர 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 என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துல பாடி டயர்ட் ஆகும். நீங்க எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. ஆனா கை காலெல்லாம் பயங்கரமா வலிக்கும், தலை பயங்கரமா வலிக்கும், உங்க உடம்பு போட்டு உங்களை அமுத்தும். உங்களால சாதாரணமா சோஃபாலேருந்து எந்திரிச்சு ஒரு தண்ணி பாட்டில் கூட எடுத்து தண்ணி குடிக்க முடியாது. அந்த மாதிரி டயர்ட் ஆகும். அது என்ன அப்படின்னா அவருடைய ஆணைக்கு நம்ம கட்டுப்படாத பட்சத்தில் இந்த உடல் அவருடைய கண்ட்ரோலுக்கு போய் அப்படியே நம்மளை போட்டு அப்படியே வருத்தி அமுத்தி எடுப்பாங்க. அப்போ அவங்க நமக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். நான் உன்னை சச்சரிதம் படிக்க சொல்றேன், நீ அதை விட்டுட்டு எதையோ பண்றியே அப்படிங்கிற போது நம்மளால நார்மலாக கூட ஒரு வேலையை செய்ய முடியாது.
இந்த மாதிரி நடந்தாலும் அது குருவினுடைய அருளும் அவருடைய குரலாக தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். உங்கள் கூட அவர் இருக்காரு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், திடீர்னு யாருக்காவது ஒன்றை செஞ்சே ஆகணும் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லுது அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு தடங்களும் நம்ம கொடுக்காம, அது பிடிச்சவங்களா இருந்தாலும் பிடிக்காதவங்களா இருந்தாலும் மனசு சொல்லுதுன்னா அதை செஞ்சிடணும். ஏன்னா நம்ம செய்யாத பட்சத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன வலிகள், உடம்பு வலி அது இது நமக்கு கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த மனசுக்குள்ள வந்து ஒரு குரல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும், அது நம்மளை கொட்டிக்கிட்டே இருக்கும். சில விஷயங்கள் நம்மளை கொட்டிக்கிட்டே இருக்கும், கொட்டி கொட்டி செய்ய வைப்பார். செஞ்சு முடிச்சோனே அமைதியாயிரும். அதே மாதிரி நம்ம வீட்டில் விளக்கு போடும்போதோ இல்லை சாயந்தர நேரமோ இல்லை அவரை பாபாவை நினச்சி நம்ம தியானிக்கும் போதோ திடீர்னு நம்ம வீட்டில் ஒரு நறுமண வாசனை வீசும். அது எந்த மாதிரி வாசனையாக இருக்கும்னா விபூதி வாசனை, ஊதுவத்தி வாசனை, சாம்பிராணி வாசனை, மல்லிப்பூ, பன்னீர், இல்லை அப்படின்னா சந்தனம் வாசனை, இந்த மாதிரி விதவிதமான நறுமணங்கள் வீசிச்சு திடீர்னு எங்கிருந்தாவது வீசிச்சுன்னா பாபா நம்ம கூட நம்ம வீட்டில் இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமாக சத்சரிதம் படிக்கும்போது, ஸ்தவனமஞ்சரி படிக்கும்போது இந்த மாதிரி நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவரையே நீங்கள் நினச்சி நாள் பூரா நினைக்கிறீங்க, வீட்டில் ஏதாவது ஆரத்தி பண்ணுறீங்க, இல்லை அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணுறீங்க, இல்லை அவர்கிட்ட நீங்கள் மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்ன பாபா நான் காலையிலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன், இவ்வளோ கஷ்டம் இருக்குது எனக்கு, இதெல்லாம் நீங்கள் எப்போ தீர்த்து வைக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு நீங்கள் கேஷுவலாக பேசிகிட்டே பாத்திரம் கழுவுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நேரத்தில் திடீர்னு ஒரு நறுமணம் வீசும். அந்த நறுமணம் எங்கேருந்து வருதுன்னே நமக்கு தெரியாது. எங்கே சுற்றி பார்த்தாலும் அந்த நறுமணத்துக்கான எந்த ஒரு சுவடும் அங்கே இருக்காது. ஆனால் அந்த நறுமணம் நமக்கு வீசும். அப்படின்னா நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் மகளே, உன்னுடைய கூக்குரல், அதாவது நீ வந்து என்னை திட்டிக்கிட்டு இருக்கிறதும் நீ வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது உன்னுடைய எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அந்த நிமிஷம் அவர் உங்களுக்கு உணர்த்துறார் அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் நமக்கு கனவு மூலயமா பாபா வந்து அதிகமாக பேசுவார். அப்படி இல்லை கனவு வரல அப்படின்னா இந்த மாதிரி யாருன்னே தெரியாத நபர்கள் மூலமாவோ இல்லை தெரிஞ்ச நபர்கள் மூலமாவோ இல்லை பக்குவமே அடையாத ஒரு குழந்தை மூலமாவோ இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ரூபமாக அவர் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பார். இந்த சக்திகள் எல்லாம் எப்படி செயல்படுது அப்படின்னா சித்தர்கள், குருமார்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து அந்த அணுக்கள் மாதிரி அவங்க பல்லாயிரம் கணக்கான மாலிக்யூல்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான அணுக்களாக அவங்களால உருமாற முடியும். ஒரு உடலில் ஒரே ஒரு ஆன்மாவா மட்டும் அவங்க இருக்கல, பல ஆன்மாக்களாக அவங்க பிரியறாங்க. உலகத்துல பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் எல்லாருக்கும் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலையும் அவர்களால எப்படி தோன்ற முடியுது அப்படின்னா அவங்க பல அணுக்களா அவங்க வந்து பிரியறாங்க. ஒரு பாடியிலிருந்து ஒரு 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 மாலிக்யூல், ஒரு அணு வெளியில வருது. அந்த அணு மில்லியன் கணக்கில் அந்த அணுவா பிரிஞ்சு அங்கங்கே காத்தோட காத்தா கலந்து எங்கெங்க பரவணுமோ அங்கங்கே பரவுற சக்தி அவர்களுக்கு இருக்கு. அந்த ஆற்றலை அவர்கள் வளர்த்தி கொண்டு கொள்கிறார்கள். அது சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் அவர்களுடைய சக்தி அதிக வீரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உயிரோடு வாழும்போதே பாபா ஷீரடியில இருக்கவே அவர் அங்க வாழும்போதே பல இடங்கள்ல அவர் வந்து நடமாடிக்கிட்டு இருந்திருக்காரு.
அது வந்து அப்போ யாருக்கும் தெரியலை. ஆனால் அவர் சமாதி ஆனதுக்கப்புறம் இன்னும் பல்லாயிரக்கணக்காக அவருடைய சக்தி அதிகமாக வீரியம் அடைஞ்சிருக்கு. அப்படிங்கிற போது சமாதி ஆனதுக்கப்புறம் தான் இவர்களுடைய சக்தி வந்து வீரியம் அடையும். அந்த வீரியமான சக்தியை நம் வசப்படுத்துவதற்காக நம்ம அவர்களை தியானிக்கணும், நினைக்கணும், பாராயணம் பண்ணணும், அனுதினமும் ஆரத்தி பண்ணணும். இப்படி ஏதோ ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாபாவை வணங்குற எல்லா பக்தர்களுக்கும் அவங்கவுங்க வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன குறிப்புகளில் ஏதாவது ஒன்றாவது நிச்சயமாக நடந்திருக்கும். இது நடக்காமல் இருந்திருக்கவே இருந்திருக்காது. அப்படி நான் சொன்ன விஷயங்களில் ஏதோ ஒன்று கூட உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்கள் ப்ரேயர்ஸையும் பாபா காது கொடுத்து கேட்குறாரு, உங்கள் வீட்டில் உங்கள் கூட அவர் இருக்காரு அப்படிங்கிறது சத்தியமான உண்மையாக நீங்கள் அதைய எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இதை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.